வணக்கம் நண்பர்களே. உலகத்தில் உள்ள எல்லா விலங்குகளும், பறவைகள், ஊர்வன, நீந்துவன, எல்லா ஜீவராசிகளும் கொடிய விஷத்தன்மையுடன் இருந்து அதை சாப்பிட்ட கணம் மனிதன் இறந்து விடுவான் என்ற நிலை இருந்தால் எப்படி இருக்கும்? மாமிசம் சாப்பிட்டால் இறப்போம் என்ற பயத்தில் பூமியில் எல்லா மனிதர்களும் சைவர்களாய் இருப்பர். உலகில் உள்ள ஜீவராசிகளும் மனிதர்களின் அச்சுறுத்தல் சிறிதுமின்றி மகிழ்ச்சியாய் வலம் வருவர். மாமிசங்களை முழு விஷமாக்கும் வகையில் இறைவன் அல்லது இயற்கை ஏன் செயல்படவில்லை? அதை குறித்துதான் இந்த பகிர்வு. நண்பர்களுக்கு வணக்கம். இறைவன் அல்லது இயற்கைக்கு மனிதனும் பாக்டீரியாவும் ஒன்றுதான். உயிரிகளின் தொடர்ச்சி தான் முக்கியம். பூமியில் ஒவ்வொரு உயிரினமும் உணவு தேவைக்காக மற்றொரு உயிரினத்தை சார்ந்தே இருக்கின்றன. புழுக்களை கோழிகள் உண்கின்றன, கோழிகளை மனிதன் தின்கிறான். மனிதன் இறந்தவுடன் மீண்டும் புதிய புழுக்கள் பிறக்கின்றன. புழு, கோழி, மனிதன், புழு, இப்படி சுழற்சி ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. மனிதன் மாமிசத்தில் நீர் அறுபத்தி ரெண்டு சதவீதம், கொழுப்பு பதினாறு சதவீதம், புரோட்டீன் பதினாறு. மிருகங்களின் மாமிசத்தில் நீர் எழுபத்தைந்து சதவீதமும், கொழுப்பு இரண்டு புள்ளி ஐந்து சதவீதமும், புரோட்டீன் பத்தொன்பது சதவீதமும் உள்ளன. மீன், கோழி முட்டையில் எழுபது முதல் எண்பத்தைந்து சதவீதம் புரதம் உள்ளது. உலகின் ஜீவராசிகள் அனைத்தும் ஒரே மாவில் செய்யப்பட்ட வகை வகையான பண்டங்கள். ஒன்றில் கொழுப்பும் புரதமும் வைத்து இன்னொன்றில் விஷமா வைக்க முடியும். பூமியில எவ்வளவு கோடி மக்கள் இருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதாங்க, எண்ணூத்தி பத்து. அதுல ஒவ்வொருவரும் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபது கிராம் உணவு உட்கொள்கின்றனர் அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்லுது. உலகில் தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் பேர் அசைவர்களாக உள்ளனர். ஏழு சதவீதம் பேர் சைவம்தான். ஒரு சதவீதம் நனி சைவர்கள். உங்களுக்கே தெரியும். உலகில் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு கோடி கோழிகளும் தொண்ணூத்தி நாலு கோடி மாடுகளும் எழுபத்தி எட்டு கோடி பன்றிகளும் உள்ளன. கடல் உணவுகளும் ஏராளம். காய்கறிகள், அரிசி, கோதுமை, சமையல் எண்ணெய் என பல்லாயிரம் கோடி கிலோ சைவ உணவுகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இவற்றை தின்றுதான் மனிதன் உயிர் வாழ்கிறான். உலகில் எல்லா வகை மாமிசமும் விஷமானால் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அரிசி, கோதுமை, பருப்பு, எண்ணெய், காய்கறிகளின் உற்பத்தியை இப்போது உள்ளதை விட ஐந்து மடங்கு பதினைந்து மடங்கு பார்த்துக்கோங்க உயர்த்த வேண்டி வரும். மிருகங்களின், பறவைகளின் ஊர்வன, நீந்துவன வகைகளின் எண்ணிக்கை தாறுமாறாய் பெருகி மனிதர்களுக்கு பெரும் தொந்தரவாய் அமையும். உணவு பஞ்சம் தலைவிரித்தாடும், விலைவாசி வானை முட்டும், கால்நடை கோழி பண்ணைகள் இருக்காது. மீனவர்கள் உட்பட மாமிச உற்பத்தி சார்ந்த அனைத்து பணியாளர்களும் வேலை இழப்பர். உலக பொருளாதாரம் தலைகீழாகும். உலகின் உணவு சமநிலை பாழாகும். படைப்பு தத்துவம் கேள்விக்குறியாகும். எனவே நண்பர்களே, முடிந்த அளவு பிறருக்கும் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் ஒரு பயனுள்ள வாழ்க்கை வாழ்ந்து படைத்த இறைவனுக்கு தினமும் நன்றி செலுத்தும் வகையில் உங்கள் வாழ்க்கை அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
இதெல்லாம் நல்லா பெருசாக இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க.
நன்றி. வாழ்க வளமுடன். எங்க கிட்ட பியூரான கொடைக்கானல் மலை பூண்டு, புகை போட்ட பூண்டுன்னு சொல்லுவாங்க, அவைலபிளா இருக்கு.
சின்ன.
உங்களுக்கு வேணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க, கொரியர் பண்ணி விடுவோம். நன்றி. வாழ்க வளமுடன். Thank you.